இங்க பாருங்க, பீஃப் பாபிக்யூவா, ஈரல் கீரல் எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. ஹாய், எங்க வந்த நீங்க?
எங்க வந்தா சமைச்சு சாப்பிட வந்தேன்.
ஈரலாம் இதோ சுட்டுருக்காங்க ஈரலையும்.
ரவீந்திர ட்ரோன் வந்து எங்கேயோ சிக்கி விழுந்துட்டான்.
ட்ரோன் போயிருச்சா சார்? ட்ரோன் போயிருச்சா?
ஆனால் ஒரு ஊரே ஒற்றுமையாக இந்து மத மக்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் மக்களும் இருக்கிறாங்க.
இங்க பாருங்க இறைச்சி கறியை. இதான் கிராமத்து செல்ஃபியா. இதான் ஊர் சமையல். ஊர் சமையல் தான் இந்த மாதிரி வானெல்லாம் நீங்க பார்க்கலாம். எல்லாரும் சிரிப்பு வருது, வீடியோ எடுக்க சிரிப்பு எல்லாருக்கும். வாங்கடா வருவாங்க. மாட்டை சூப்னா எலும்போட இருக்கணும். எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிற வேலை சாப்பிடலாம், முன்னுக்கே சாப்பிடலாம் நம்ம.
பாருங்க சொதிய.
சிரிங்க வடிவா, என்ன சிரிக்க இல்லாம இருக்கு எல்லாரும் முகத்துலையும். எங்களோட ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம் தான், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது குடும்பம் தான் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு வந்தது வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதான் ட்ரோன் ஃப்ளை பண்ணி ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இன்னைக்கு நம்ம இலங்கையில மன்னார்ல இருக்கிறோம். மன்னார்ல பாத்தீங்கன்னா இசைமாலை தாழ்வு அப்படின்றதான் எங்களோட கிராமம். இந்த கிராமத்துல இன்றைக்கு ஒரு கிராமத்து சமையல், ஒரு ஊரே சேர்ந்து சமைக்க போறதான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. முதல் முறையா எனக்கு ஒரு அனுபவம், இந்த முப்பது வருஷத்துல எங்க கிராமத்துல எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறன்றது இன்றைக்கு தான் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் சேர்ந்து சமையல் எப்படி செய்றாங்க, ஊர்ல உள்ள மாமா மாமி அக்கா தம்பி அண்ணன் தம்பி எல்லாரும் எவ்வளவு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்றாங்க அப்படின்றத இந்த வீடியோ வச்சிருக்க போறோம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு இந்த வீடியோ ஒரு ஒரு மறக்க முடியாத நினைவா இருக்கும் அப்படின்றதோட தான் இந்த சந்தோஷமா இந்த வீடியோ எடுக்க போறோம். நீங்க எங்களோட சேனலுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோ போய் முழுமையா பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சமையல் வேலையெல்லாம் மும்முரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பக்கம் ஒரு பக்கத்தில் கோழி மாடு ரெண்டு இறைச்சியுமே வந்து எல்லாரும் சேர்ந்து வெட்டி கொண்டு வாங்க. ஆம்பளையாக்கள் தான் ஃபுல்லாக இறைச்சி வெட்டுற வேலை ஃபுல்லாக இவங்க பொறுப்படுத்திட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாமார் மாமாமார் எல்லாரும் இருக்கிறாங்க, ஊராக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து சிக்கனுக்கு மட்டும் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கிறார். இவர் வந்து நம்மளோட கிளாஸ்மேட் தான் நண்பன் இருக்கிறார். அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரல் வெட்டுப்படுது, மாட்டிறைச்சி ஈரல், ஈரல் நுரையீரல் பொங்கி. இங்கே பாருங்க, ரைட் ஓகே, எல்லாம் வெட்டி வெட்டி பீஸ் அடிக்கிறாங்க. பார்த்தீங்களா ஆசா அம்மா அம்மாவோட இருந்து தேங்காய் திருவிழா. எல்லாரும் சிரிப்பு வருது, வீடியோ எடுக்க சிரிப்பு எல்லாருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய் என்ன வச்சிருக்க எல்லா அடுப்புல எல்லாம் அரிசியா?
அரிசி இப்ப இனித்தா போடுவோம் பொருங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அரிசி எழுதுறாங்க ஒரு பக்கம்.
ரைட், ஓகே. அரிசி எல்லாம் போட்டாங்களா? அதுல ஒரு பானை அரிசி வச்சிருக்காங்க, இதுல ஒரு அரிசி வச்சிருக்காங்களா? என்ன போகுதுன்னா சூப்பு கொண்டு வராங்களா ஐட்டம். மாட்டுறச்சி சூப் போகுது. சிரிங்க வடிவா, என்ன சிரிக்க இல்லாம இருக்கு எல்லாரும் மொத்தத்துலையும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாமா மாரெல்லாம் துப்புரவாக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்காக கதிரை எல்லாம் கொண்டு வந்தாச்சு. இல்லாமா விறகு எல்லாம் போகுதா, சமையலுக்குரிய விறகுகள் கொண்டு போறாங்க. இங்க பாருங்க, சின்ன சின்ன பீஸா அடிச்சிட்டாங்களா. கிழங்கு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. அமர டிவி, இசமாலத்தாலு டிவி. பாருங்க, இதுதான் ஊர் சமையல். ஊர் சமையல்லாம் இந்த மாதிரி வானெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் இறைச்சி வெட்டி கொண்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கோழி, அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரக்கறி சம்மந்தப்பட்ட வெட்டுகள் போயின்னு இருக்கு. இந்தியாவில் ஜூஸ், இங்கே இறைச்சி. அடுப்புல பார்த்தீங்கன்னா அரிசி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுல மாட்டு குடல். இந்த பக்கம் புதுசாக ஒரு அடுப்பு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரத்த சுண்டலுக்கு ஆரம்பமா
இப்ப நாங்க வெங்காயம் போட போறோம். பச்சை மிளகா.
வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ஈரல் சுண்டலுக்குரிய அலுவல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்தது கருவேப்பிள்ளை. இதில் பாருங்க, மாட்டுறச்சி சூப்புக்கா. ஓகே சார், எவ்வளோ தானே? ஆ, மரக்கறியெல்லாம் அவியணும். இங்கே பாருங்க, ஈரல் பிரட்டல் வந்து அப்படியே வெங்காயம்லாம் நல்லா ஒரு கோல்டு கலர் மாதிரி அடிச்சு வந்துட்டான். அப்பா, ஈரல் சுண்டல் ரெடி ஆகுதா? கிண்டாட்டி
சரி.
இங்கே பாருங்க, சூப் ரெடி ஆகி கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முடிகிற இடத்துக்கு வந்துட்டாக்கா. சரி, என்ன அவங்கிட்ட மரக்கறிலாம். இப்போ பாருங்க, ஈரலை ஈரலை பாருங்க, தக்க தக்க தக்கன்னு இருக்கா, நல்ல கலர் வந்துட்டு.
அதுதான் நல்லா இல்ல போல இருக்கு.
இல்லை, இன்னும் கொஞ்சம் யாரும் போல ஆ
ம், நேரம் கிடக்கு.
அப்ப ஈரலை பச்சையா சாப்பிட்டுக்கிறீங்க.
அண்ணா வணக்கம், என்ன நடக்குது இன்றைக்கு?
வணக்கம் அரவிந்த். இன்றைக்கு எங்களோட ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இடத்துல ஒரு ஒற்றுமையாக சமையல் வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம், எனக்கு முப்பத்தொம்பது வயசுன்னு சொன்னால் ஏற்கனவே இது என்னன்னா அறிஞ்சதே இல்லை. என் வயசு பிறகு நான் பார்த்தல ஒரு கிராம மக்கள் அவ்வளோ பேருமே பாட்டின்னு சொன்ன ஒரு இளைஞர் ஒரு பக்கத்தால் எங்கேயாவது போய் சமைப்பாங்க, அல்லது கேர்ள்ஸ் பக்கத்தால் இன்னொரு இடத்துல சமைப்பாங்க. ஆனால் ஒரு ஊரே ஒற்றுமையாக எந்த மத மத அடிப்படை இல்லாமல் இந்து மத மக்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் மக்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஊரே ஒரு ஒற்றுமையை இடத்துல நின்று ஒரு சந்தோஷமா சமைச்சு சாப்பிட்றதுனாச்சு சரியான சந்தோஷமா இருக்கு இடத்துல. பக்கத்து ஊர்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஆனால் இப்படி ஒரு ஊர் ஒற்றுமையாக இருந்த சந்தர்ப்பம் உண்டு, இது மட்டும்தான் நான் சொல்லலாம்.
சொல்லலாம். என்னது தோடங்கெல்லாம் உரிக்கிறீங்க?
ஜூஸ் தொடங்க ஜூஸ் வெயிலுக்கா பாருங்க, ஜூஸ் கரைக்கிறாங்களா, ஃப்ரெஷ் ஜூஸ் தான். வேலை செய்ய எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான தோடம்பழம் ஜூஸ் போகுது. வேற ஒன்றும் இல்லை, தண்ணி, தோடம்பழம், அப்புறம் சீனி, இவ்வளோதான் இருக்கு. ரைட், சாப்பாட்டு பந்திக்கு வந்து ஈரல் கறி இங்கால வந்து ரெடி பண்றாங்களா. இது சூப்பர் எனக்கா. ஹாய் வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஊர் சமையல் என்ன ஸ்பெஷல், என்னென்ன சமைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்போ.
சமைச்சா சோறு சமைச்சு ஒரு மாடு வந்து ஒரு மாடு முழுசா வெட்டி அதை சமைச்சோம். சொதி வச்சோம், கோழியும் சமைச்சது, மாங்காய் போட்டு சொதி, பருப்பு வெள்ளைக்கறி,
வேற இது அவ்வளோ தானா? லிஸ்ட் அப்படியே ஒரு லெவலுக்கு இருக்கு. அப்ப
கோழி சுடுறோம்.
கோழின்னு சொல்றீங்க. ரைட், இறைச்சிக்கு மஞ்சத்தூள் போட்டு பிரட்டுறாங்களா. ரைட், உப்பு, அடுத்து மிளகாத்தூள். ரைட், மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்களா. இனி அடுப்பு
இறைச்சி குழம்புக்கு தயாராகுதா?
பொழியிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மாமா மாரும் தம்பி மாரும் தானே, அப்பா மாரு தான் வேலை கொடுத்துருக்காங்க. பாருங்க, வெங்காயத்தை எவ்வளோ வட்டியாக வட்டி வச்சிருக்காங்கடா. மாட்டிறைச்சி கறி பார்த்தீங்கன்னா பெரிய சட்டியில் வைக்காம இதில் வச்சிருக்கேன். அதுக்குரிய வெங்காயம் இதெல்லாம் போட்டாங்களா மாட்டிறைச்சி கறி. யாருங்க இறைச்சி கேர்ஃபுல்லா. ரைட், மாட்டிறைச்சி கறிக்கு எல்லாம் போட்டாங்களா. ரம்பையில் கருவேப்பிள்ளை, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு இப்போ சரி. எப்படி மாட்டிறைச்சி செம்மதான், செம்மையாக இருக்குண்ணே. பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்ப்பீங்க, எல்லாம் வயசு போன பிறகு. சூப் ரெடியா. முதலாவது சாமானம் வந்துருக்கு, சூப் தான் வந்துருக்கு, மாட்டிறைச்சி சூப். இல்லை எலும்பு போடுங்க அந்த சிரட்டையில் ஒன்றில். யாருங்க மாட்டிறைச்சி சூப்பா? வாங்கடா அவர் வாங்க. மாட்டிறைச்சி சூப்னா எலும்போடு இருக்கணும். அவர் ஆறாயிரம் ரூபாய் வாங்கி குடிக்க. சூப் வந்து இந்த சிரட்டையில் குடிச்சா நல்லா இருக்குமாண்ணே.
இப்ப என்ன மாதிரி இருக்கு?
நல்ல டேஸ்டா இருக்கு. அதான் வந்து கருத்தை சொல்லு. சூப்பர்
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
என்ன செய்யற, வடிவான வீடியோ எடுக்கணும்னா வடிவா நெருப்புல ஹால் வச்சு எடுக்கணும் போல இருக்கு. பாய்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எல்லாம் புழிஞ்சு பால் ரெடி பண்ணிருக்காங்களா.
சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு,
ஸோ நீங்கள் வந்த பிறகு எனக்கு தெரிஞ்ச இந்த முப்பது வருஷத்துக்குள்ள முதல் தடவையாக இப்படி ஒரு சமையல் ஒன்று போடுறோம். எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்கு. முதலாவதாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய வலையொலி இல்லை நீங்க செய்யற காரியங்கள், நீங்களும் உங்களுடைய மனைவியும் செய்யற காரியங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம். நீங்கள் செய்யற முயற்சிகள் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு எங்களுடைய கிராம மக்கள் சார்பாக முதலாவது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக நாங்கள் இந்த நாளிலே வந்தவருடைய நோக்கம் வந்து எங்களுடைய திருவிழாவை முன்னிட்டு நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சமைத்து உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம். அடுத்ததாக எங்களுடைய கிராமத்திலே ஆஹ் சைவ சமயத்தை சேர்ந்த ஆஹ் சகோதர சகோதரிகள் குடும்பங்கள், ஆஹ் கத்தோலிக்க சமயத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் குடும்பங்கள், ஆஹ் கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்த சகோதர சகோதரி குடும்பங்கள் ஒன்றாக ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம்.
Okay sir, thank you very much. இப்போ நீங்கள் வந்த பிறகு இந்த ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள கிராமத்தில் நிறைய வளர்ச்சி வந்திருக்குது. விளையாட்டு படிப்புன்னு சொல்லி நிறைய விஷயத்துக்கு வந்திருக்கீங்க. எங்களை பொது தேவையிலும் இருக்கிறீங்க. அதுக்காக உங்களுக்கு நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
நன்றி. கடவுள் ஆசீர்வதிப்பார். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பயணம் செய்வோம். எல்லாரும் கடவுள் நோக்கி பயணம் செய்வோம். அன்பே நம்முடைய வாழ்வை வளப்படுத்துவார். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ஆனால் நாளைக்கு பிறகு ஊரில் ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஊர் சமையல் ஒன்று போடுறாங்க. எப்போ உங்களை உங்களோட சின்ன வயசுல அனுபவம் இருக்கா? அந்த கூட்டாஞ்சோறு அனுபவங்கள்லாம் இருக்கா? இல்லாட்டி இது எப்போ இந்த இவ்வளோ காலத்துக்கு செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி இருக்கு உங்களுக்கு இதை பார்க்குறதுக்கு? சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்குங்க. இங்கே பாருங்க, இறைச்சி கறி அளவு நடக்குது. மாட்டிறைச்சி கறி கிழங்கெல்லாம் போட்டிருக்கா? அவ்வளோ கிழங்கு இல்லையா? இனிதான் கிழங்கெல்லாம் போடுவீங்க. இங்க பாருங்க இறைச்சி கறியை, இறைச்சி அவியறதுக்கு விட்டுருக்கான்.
மாங்காய் சொதி. இப்போ மாங்காய் அவிஞ்சிட்டு சொதிக்கி பால் விட போகிறோம்.
என்னது
எலும்பு போட்டு மாங்காயும் போட்டு
நீட்டாக விடையா?
நல்ல ஒரு மாங்காய் சொதி. பாருங்க சொதிய.
வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. எவ்வளோ காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு சமையல், ஊர் சமையல் ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலத்துக்கு பிறகு சமைக்கிறீங்க? இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஊர் சமையல் ஒன்று போட்டிருக்கீங்க. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ரைட். இங்கே பாருங்க சாமானையா. ஆமா, முழுக்கோழியா?
இது முழு கோழி இப்ப போடல.
ஆஹா, முதலாவது முதலாவது பீஃப் தான்.
இப்போ இப்போதைக்கு
யாருங்க பீஃப் பார்பிக்யூ. அம்மா அடுத்தது நெருப்பு அடிக்குதான், கொளுத்துது. இது என்ன கெஸ்ட்டுக்கு மட்டுமா?
எல்லாருக்கும் சேர்த்து ஆ- ஆளுக்கு ஒரு சின்ன துண்டு, சின்ன துண்டு ஆளுக்கு.
எல்லாம் சேர்த்து வெட்டுவீங்களா? இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு என்ன சொல்றது கிரில் ஒன்று வச்சிருக்காங்க. பார்பிக்யூ கிரில் வந்து உலகத்திலே இப்படி ஒரு பார்பிக்யூ கிரில் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு பார்பிக்யூ கிரில் பாத்தீங்கன்னு சொன்னா அரபிக் கெச்மா குலாகா
சரியா போச்சு. என்ன பேரையா சொல்றீங்க?
புது பேர். இது வந்து பாத்தீங்கன்னா அரபு நாட்டுல இருந்து வந்த செஃப் ஒரு ஆள் செஞ்சது. இவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா மோதின் பாய்.
சரியா போச்சு.
நடக்குது இல்ல?
இதுல வந்து கோழி வந்து முழுசா பாவிக்கு போட போறோம்.
கோழியை முழுசா பாவிக்கணும் அடிக்க போறீங்க.
பாவி போட போறோம்.
வெட்டுறீங்க. ஓகே, பாவிக்கு போட அனுபவங்கள்லாம் இருக்கா? முதல்ல போட்டுருக்கீங்க.
ஆ இருக்குது, போட்டிருக்கோம், ஏற்கனவே போட்டிருக்கோம்.
பாத்தீங்கன்னா கோழியா, கோழி ரெடி. இப்ப ஈரலாம் இதுவும் சுட்டுருக்காங்க ஈரலையும். ம், நல்லா இருக்கு.
என்ன நடந்தது?
இதுல வந்து அடிபட்டது.
என்ன ட்ரோனா?
எனக்கு தெரியும் இதுக்கு நேரம்.
ஊராக்கெல்லாம் சேர்ந்து தேடி கொண்டிருக்கிறாங்க. என்ன காடு உள்ள இருந்து வாரீங்க?
ட்ரோன் போயிருச்சாசா, ட்ரோன் போயிருச்சாசா, ட்ரோன் போயிருச்சாசா.
உயிரோடு இருக்கா?
கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிக்கிறோம், ட்ரோனை கண்டுபிடிக்கிறோம். சத்தம் விட்டு போடுது. முதல் முறையா ட்ரோனை வந்து இப்ப உடனே மரத்துல அடிச்சிருக்கானா. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஓகேயா? ஆ right, okay. ஆ right. அந்த தம்பி எடுத்துட்டானா? அப்படியே கொண்டா, வெளியே கொண்டா. மரத்துல கொழுவினா நின்றுட்டுல நின்றோடனே அப்படியே கீழே விட விழுந்து. இதே கண்டுபிடிக்கக்கூடிய லெவல்ல பிபி இருந்தா கண்டுபிடிக்கும். இது இந்த இதுகள் இருக்கலாம், மலை சைட் போய் ஏத்துவேன் போனா அவ்வளோ தான் முடிஞ்சு. எங்க எடுக்கிறது? பாத்தியா ட்ரோன் உடைஞ்சிட்டு எனக்கு என்ன ரெண்டு தெரியல. ரெண்டு லட்சம் ரூபா காசு போயிட்டு காட்டுக்குள்ள ட்ரோன் போயிட்டு. சரி சரி, ஒன்றும் நடக்கல, சத்தம் ஒன்று போடுது. இதான் ட்ரோன் ஃப்ளை பண்ணி ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ஃப்ளை பண்ணியிருப்போம். தம்பிமாரெல்லாம் சேர்ந்து எங்கட தம்பிமாரெல்லாம் சேர்ந்து அவனை கஷ்டப்பட்டு எடுத்து வந்துட்டானுங்களா. சரி, எல்லாருக்கும் ஜூஸ் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். தோணமலை ஜூஸ் இருக்கு, போய் கொடுங்க எல்லாரும். Thank you. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாப்பாடு சமையல்லாம் ஒரு அளவுக்கு முடிஞ்சிட்டாங்க. சோறு, மாட்டிறைச்சி கறி, அப்புறம் சொதி, பருப்பு இதெல்லாம் வந்து இதில் கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்க. மதியம் ஆயிட்டு தானே சமையல்லாம் முடியுது. இங்க பாருங்க, எல்லா பிள்ளைகளும் போகிறாங்க. இப்போ ஒரு ஊரே இந்த இடத்துல இருக்கிறாங்க. இங்க பாருங்க, மாட்டிறைச்சி குழம்பு பாருங்க. ரைட், பந்தி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சோறு, இது கோழிக்கறி. எங்க வந்த நீங்க?
எங்க வந்தா சமைச்சு சாப்பிட வந்தா.
சாப்பிட வந்தீங்க. வீட்டை சமைக்கல அன்னைக்கு? வீட்டை சமைக்கல அன்னைக்கு?
சமைச்சோம்.
ஆ, அப்படியே இங்க வந்தீங்க?
அப்பப்பா தான் கூப்பிட்டு வந்தாங்க.
அப்படி வந்துட்டீங்களா நீங்களும்? ஆ சரி, வாழ்க்கை இப்போ சாப்பிடாங்க, பிறகு சாப்பிடுங்க வாழ்க்கை. சரியா?
சரி.
பரிமாறுறது தடாலடியா போயின்னு இருக்கான். கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி, ஈரல், பருப்பு எல்லாம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் சாப்பாடு ரெடி ஆயிட்டாங்க.
இது பார்த்தீங்கன்னா மாமாக்கள்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்காங்களாம். ஊர்ல இருக்க மாமாமார் அண்ணாமார் எல்லாம் சாப்பிட்றாங்க. ஹலோ மேடம், எங்க வந்தீங்க? எங்க வந்தீங்க இன்றைக்கு? சாப்பிட வந்தீங்களா? ஆ சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. கறி வைங்க.
தேவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித திருப்பினேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித மருதமரி மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
அனைவருக்கும் மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாளுடைய நோக்கம் மிக தெளிவாக நமக்கு தெரியும். நம்முடைய திருவிழாவினுடைய நிறைவில் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறதன் அடையாளமாக நாங்கள் எல்லாரும் இங்கே நம் சமயங்களை கடந்து இந்த இடத்திலே ஒன்றாக வந்து சமைத்து உணவை உண்ண இருக்கிறோம். உறவுதான் நம்முடைய வாழ்வின் அடிப்படை. அந்த உறவுக்கு தமிழ் பாரம்பரியங்களிலே உணவு மிக பிரதானமானது. ஆகவே நாங்கள் உணவுக்கு ஒன்றாக வருகிறோம் என்றால் நாங்கள் உறவோடு இருக்கிறோம் என்பதன் அடையாளம். மிக வேகமான வாழ்வியலிலே இன்றைக்கு நாங்கள் தவறவிட்ட நம்முடைய பண்பாட்டியலின் மிக முக்கியமானது நாங்கள் உறவோடு இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது. காலையிலிருந்து மாலை வரை இன்றைக்கு எல்லாருக்கும் மிக வேகமான வாழ்வியல், எல்லாரும் ஏதோ ஒன்றுக்காக வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பல வேளைகளிலே நாங்கள் மகிழ்வாக இருப்பதற்குரிய நேரங்களை ஒதுக்குவதில்லை. ஆகவே அந்த நோக்கம் வந்து நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் ஒன்றாக வந்து மகிழ்வாக இருந்து இந்த நேரத்தை இந்த நாளை செலவழிப்பது. அப்ப இதற்கு உதவி செய்த இசைமாலத்தாழு கிராம மக்களாகிய உங்கள் எல்லாரையும் நான் பங்கு தந்த ரீதியிலே பாராட்டுகிறேன். இந்த நிகழ்வை எங்களுக்கு நேரலை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய கிராமத்தின் மண்ணின் சகோதரன் அரவிந்தன் அவருடைய மனைவிக்கும் நாங்கள் இந்த வழியிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர் எடுத்து நடாத்துகிற இந்த வலையொலி நிகழ்வுகளும் தொடர்ந்து பலரால பார்க்கப்படவும் அவர்களுக்குரிய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊர் மக்கள் எல்லாரும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமே இசமால் தாழ்வு மக்கள் தான். ஆகவே அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள்.
இப்படி ஊர் கூடி தேர் இழுக்கிறேன் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒழிய கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் போனதில்லை. ஆனா இப்படி ஊர் கூடி எல்லாம் சேர்ந்த ஒரு இடத்துல, அதுவும் இப்படி ஒரு இயற்கையோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டது உண்மையில ஒரு சந்தோஷம். முதலாவது கிராம மக்கள் உங்களுக்கு தான் நன்றி. உங்களோட ஒற்றுமையை உங்களோட.
ஹாய் வணக்கம். எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆனா நாளை அப்புறம் ஊர் சமையல் கூட்டாஞ்சோறு மாதிரி கிட்டத்தட்ட. சொல்லுங்க. ஆ நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்க. என்ன ஸ்பெஷலா நீங்க என்ன சமைச்சீங்க இன்றைக்கு?
இன்னைக்கு எல்லா கறி வச்சதையும் பங்கு பெற்றுல
பங்கு பெற்றீங்க. அக்கா வணக்கம். என்ன மாதிரி ஊர் சமையல் எல்லாம் போடுறீங்க? என்ன மாதிரி என்ன நடக்குது?
சமைக்கிறோம்.
ஆ
வெள்ளை சோறு, சிவப்பு சோறு, பருத்தி சோறு, மாட்டிறைச்சி, கோழி, பல சமையல்
சமையல் போடுறீங்க. எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களா?
எல்லாரும் வந்துக்கிறாங்க.
எல்லாம் வந்திருக்காங்க. எவ்வளோ காலத்துக்கு பிறகு சமையல் ஒன்று போடுறீங்க?
இப்பதான் முதல் தொடக்கம் இந்த சமையல். மற்ற இதுக்கு முதல்ல எல்லாம்
ஊர் சமையல் நடக்கிறது, பட் இப்படி ஒரு பொதுவான சமையல் தான் இப்போ நடக்குது.
சமையல் இன்றைக்கு தான்.
ரெண்டே தான் நடக்குது. சந்தோஷமா இருக்கிறீங்களா?
நல்ல சந்தோஷமா இருக்கு.
Right, okay okay. நீங்க ரெண்டு பேரும் வடிவா இருக்கிறீங்க, வரணும் ரெண்டு பேரும் கேமரால கட்டாயம். ரைட், வணக்கம். எப்படி சுகமா இருக்கிறீங்களா? எவ்வளோ காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு சமையல் ஒன்று போடுறீங்க?
அநேகமா முதல் சமைச்சாலும் அது நாங்க இப்படி ஒரு மகிழ்ச்சியானதா சமைச்சதில்லை. இது எங்களுக்கு ஊருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியானது. மகிழ்ச்சியா நாங்க இதை செய்கிறோம். எல்லாருமே நல்ல சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கிறீங்க. வணக்கம். எப்படி சுகமா இருக்கிறீங்களா? ரைட், கனாலத்துக்கு அப்புறம் ஊர் சமையல் போல இருக்கு. எப்படி சந்தோஷம் எப்படி இருக்குது? சந்தோஷமா இருக்கா? எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்ல சந்தோஷமா இருக்கு. இப்போ கொண்டாட்ட ஊருங்க ஊருன்னா அதெல்லாம் நிறைய பேர் வர மாட்டாங்க. ஆனா இதுல ஊர் அம்மா வாக்கள் எல்லாம் வந்துருக்காங்க.
எல்லாம் வந்திருக்காங்க.
சின்ன பிள்ளைகள்லாம் நல்ல சந்தோஷமா விளையாடுறாங்க. இளைஞர்கள் நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க. அம்மா மாதிரி எல்லாரோடையும் கலந்து ஆலோசிச்சு தங்களோட சுக துக்கங்களை விசாரிச்சு நல்ல சந்தோஷமா இந்த சமையல்ல இருக்கிறாங்க.
யார் இப்படி ஒரு ஐடியா கொண்டு வந்து ஊர் சமையல் போடணும்னு ஐடியா வந்தது?
ஆஹ் அநேகமா எல்லாத்துக்கும் மூல காரணம் எங்களை ஃபாதர் தான்.
பாரு தான் முக்கியமான காரணம்.
மற்ற எல்லாரும் ஆலய சபை எல்லாம் சேர்ந்து அநேகமா இதுல நாங்க பிரதானமா பார்க்க கிராம ஒற்றுமை, ஜனங்கள் ஒற்றுமையா நல்ல சந்தோஷம். இது காலாதி காலத்துக்கு ஒரு இதா இருக்கு, வரலாறு காணக்கூடிய ஒரு பதிவுமா இருக்கு. ஏன்னா நாங்க ஒரு புதிய இடத்துல வந்து அப்படி சமைச்சு சாப்பிடுறோம்.
ரைட், சந்தோஷமா இருக்கீங்க. இப்ப நான் நினைக்கிறேன் எங்களோட கிராமத்துல வரலாறுல இப்பதான் முதல் முறை இப்படி எல்லா மக்களும் வந்து செய்யறன்றது முதல் முறை நினைக்கிறேன்.
கிராமத்தை விட்டு கொஞ்சம் வெளியே வந்து எல்லாரும் சமைக்கிறோம்னா இது ஒரு
ரைட், ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம்.